உப்பாறு அணைக்கு தண்ணீர் திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும். தாராபுரத்தில் அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் உறுதி. tiruppur மாவட்டம் தாராபுரம் மற்றும் குண்டடம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஈரோடு நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமாருக்கு ஆதரவாக முன்னாள் அமைச்சர் கே வி ராமலிங்கம் வேனில் பிரச்சாரம் செய்து வருகிறார். இந்நிலையில் தேர்ப்பாதை என்ற இடத்தில் ஆற்றல் அசோக்குமார் திறந்த வேனில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்து வருகிறார். அப்போது உப்பாறு பாசன விவசாயிகள் வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமாரிடம் வேனில் ஏறி தங்கள் பகுதியில் உள்ள அணைக்கு தண்ணீர் திறந்துவிட நடவடிக்கை எடுத்து தந்தால் பாசன விவசாயிகள் அனைவரும் ஆதரவு அளிப்பதாக தெரிவித்தனர். இதனை கேட்ட வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் சட்டப்படி தண்ணீர் வழங்க நடவடிக்கை எடுத்து தருவதாக வாக்குறுதி அளித்தார். பிரச்சாரத்தின் போது மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக கிழக்கு மாவட்ட செயலாளருமான மகேந்திரன், பொருளாளர் சின்னப்பன், ஒன்றிய செயலாளர் செந்தில்குமார், ரமேஷ், செல்வகுமார், நகர செயலாளர் ராஜேந்திரன், தேமுதிக பன்னீர், வழக்கறிஞர் ஆகியோர் உடனிருந்தனர்.
பெற்றுத்தரும் இந்த போராட்டத்திற்கு எப்பவுமே உறுதுணையா இருப்பேன். சட்ட விதிகளின்படி என்ன நம்ம உரிமை எப்படி வாங்கணுமோ அதுக்கு உங்க நாடாளுமன்ற உறுப்பினரை வந்து கண்டிப்பாக உறுதுணையா இருந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும் என்று உறுதியளிக்கிறேன். ஏன்னா இது வந்து முதலே எனக்கு தெரியும். ஒவ்வொன்றா அதுல அவங்க பண்ணலைனாலும் நம்ம தனிப்பட்ட முறை என்ன பண்றோம் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அரசாங்கம் கண்டிப்பாக டெல்லி வரைக்கும் செஞ்சு மத்திய அரசானாலும் சரி மாநில அரசானாலும் சரி இந்த உரிமைகள் தமிழர் உரிமை கண்டிப்பா உங்களோட ஒவ்வொரு வீட்டோட உரிமை. என்ன நம்ம கேட்கிறோம்? என்ன தங்கமா கேட்கிறோம்? குடிக்க தண்ணி கேட்கிறோம், அது கிடைக்க மாட்டேங்குது. இந்த இந்த பிரச்சனையை வந்து இந்த அரசு, அதான் சொன்னேன்ல முதல்ல ஆரம்பிச்சு என்ன சொன்ன, மக்கள் விரோத செயல். அவங்களுக்கு வந்து தண்ணினா என்ன தெரியும்? அவங்களுக்கு டாஸ்மாக் தான் தெரியும், குடிக்கிற தண்ணி தெரியாது. அதனால அவங்களுக்கு பாடம் புகட்டணும். அதாவது நம்மளை வந்து கண்டுக்காம விட்டாங்கன்னா என்ன பண்ணுவோங்கிறத காட்டியே ஆக வேண்டும். காட்ட வேண்டிய நாலு குறிச்சாச்சு, அது தெரியாம விளையாண்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு வாரத்துல நாள் வருது. உங்க எல்லா கோபத்தையும் அன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க எடப்பாடியார், ஒற்றை விரல் ஓங்கி அடிக்க வேண்டும். இந்த மாதிரி உரிமையை பறிக்கிற அரச ஓங்கி அடிக்க வேண்டும். ஓங்கி அடிச்சீங்கன்னா தான் திரும்பி பார்ப்பாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வீட்டுக்கே அனுப்பிச்சிடலாம். வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டோம்னா எடப்பாடி அரசு வந்ததுன்னா நம்ம என்னென்ன நலத்திட்டம் கேட்கிறோமோ நம்ம கேட்காம கொடுக்க வேண்டிய அரசு அதிமுக அரசு. அதனால வந்து இந்த உரிமை கண்டிப்பாக மீட்டெடுக்க வேண்டும். உங்களோட தோள் மேல் தோள் போட்டு எந்த இடத்துல வேணா வர தயாரா இருக்கிறேன். இந்த உரிமை கண்டிப்பாக மீட்டெடுக்கிறதுக்கு நான் உங்களோட இருக்கிறேங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். மீண்டும் உறுதி கூறுகிறேன்.